ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் டூவில் உள்ள தேர்ட் சம் பார்க்கலாம். வகுக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோர் சம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இருபத்தி ஏழு ஒய் கியூப் வகுத்தல் மூணு ஒய். ஓகே, இப்போ இதை வந்து நம்ம டிவிஷனில் எழுதிக்கிறோம். இருபத்தி ஏழு y cube divided by three y. Okay, முதல்ல வந்து நம்ம நம்பரை சால்வ் பண்ணுவோம். ஓகேவா, எப்பயுமே அடித்து கொடுக்கும்போது ஒரே வாய்ப்பாடால் தான் அடித்து கொடுக்கணும். இப்போ பாருங்கள், மேலே இருபத்தி ஏழு கீழே வந்து மூணுன்னு இருக்குது. இப்போது மூணாவது வாய்ப்பால் இது ரெண்டுமே வரும். இது ஒரு மூணு மூணு, இருபத்தி ஏழில் மூணு எத்தனை தடவை இருக்கும்? ஒம்பத்தி மூணு இருபத்தி ஏழு. ஸோ நம்ம நம்பரை வகுத்தோம்னா நமக்கு ஒன்பது டிவைடட் பை ஒன் அப்படின்னு கிடைக்கிது. ஸோ அப்படின்னா என்ன? ஒன்பது. ஓகேவா, கீழே ஒன்று வந்தால் நம்ம அதை வந்து போட தேவையில்லை. அடுத்து பாருங்கள் ஒய். ஓகேவா, y power three divided by y. இப்போ தானே போன வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்? வகுக்கும்போது அடிமானம் ஈக்குவலாக இருக்கணும். அதாவது a power m divided by a power n equal to a power m minus n. So இதுதான் வந்து வகுத்தலுக்குரிய ஃபார்முலா. அடிமானம் ரெண்டும் சேமாக இருக்கும் பொழுது அண்டர்லைன் the line, இங்கே மேலே ஒய் பவர் த்ரீ கீழேயும் ஒய், இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதை மைனஸ் பண்ண போகிறோம். பட் மேலே ஒய் பவர் த்ரீ கீழே எக்ஸ் அப்படி இருந்துச்சுன்னா நம்ம அதை வந்து எதுவுமே பண்ண முடியாது, அதை நம்ம அப்படியே தான் எழுதணும். ஓகேவா, ஸோ இப்போ ஈக்குவலாக இருக்கு இல்லையா? ஸோ இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கழிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு நம்பர் வந்து ஒன்பதுன்னு கிடச்சிருக்கு. அடுத்து y power three divided by y, ஒய்னா என்ன? ஒய் பவர் ஒன். அப்போது ஒய் பவர் த்ரீ வகுத்தல் ஒய் பவர் ஒன் அப்படின்னா என்ன? Y power three minus one என்ன வரும்? டூ. இப்போது ஒய் பவர் டூ. ஸோ நமக்கு ஆன்சர் என்ன கிடைக்குது ஃபைனலாக? ஒன்பது y square. So second sum வந்து x power three y power two divided by x power two y is equal to என்னன்னு கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு அடிமானம் சேமாக இருக்கிறத தான் நம்ம ஃபஸ்ட் பண்ணணும். சரியா, x power three x x, so x power three x power two, இது ரெண்டையும் தான் நம்ம என்ன செய்ய முடியும்? வகுக்க முடியும். இப்போ x power three x power x power two இது ரெண்டையும் நம்ம வந்து வகுத்தோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? Three minus two x power one அப்படின்னு கிடைக்கும். ஸோ எக்ஸ் எக்ஸ் பவர் ஒன்றும் எக்ஸும் ஒன்று தான். சரியா, அடுக்கில் வந்து ஒன்று இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம போட தேவையில்லை. ஓகேவா, இப்போ நெக்ஸ்ட்டு வந்து y power two divided by y, y square வகுத்தல் ஒய். ஒய்னா என்ன? ஒய் பவர் ஒன். இப்போ டூ மைனஸ் ஒன் ஒன், அப்போ ஒய் பவர் ஒன், அப்போது இங்கேயும் ஒய். ஸோ இதை நமக்கு வகுத்தோம்னா எக்ஸ் ஒய் அப்படின்ற ஆன்சர் கிடைக்குது. அடுத்து தேர்ட் சம்மில் பாருங்கள், நாற்பத்தஞ்சு x cube y square z power four divided by இங்கிட்டு ஒரு டேர்ம் கொடுத்துருக்காங்க. இது கீழே உள்ள டேர்ம் எப்படி இருக்குது? மைனஸில் இருக்குது. இப்போ இதை நம்ம வந்து வகுத்தல் ஃபார்மட்டை எழுதிக்கிறோம்.
நாற்பத்தஞ்சு x cube y square z power four divided by minus பதினஞ்சு எக்ஸ் ஒய் இசட். ஓகே, இப்போது வகுத்தலை வந்தால் நோ ப்ராப்ளம், சரியா? மேலேயும் கீழேயும் வகுத்தல் வந்து சாரி கழித்தல் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம அடிச்சு விட்றலாம். பட் கீழே மட்டும்தான் நமக்கு வகுத்தல் இருக்குது. ஸோ நம்ம வந்து மேலே எழுதிக்கலாம், நோ ப்ராப்ளம். வகுத்தலை பொறுத்தளவு கீழே மைனஸ் இருந்தாலும் ஒன்று தான், மேலே மைனஸ் இருந்தாலும் ஒன்று தான், சரியா? பட் வகுத்தலாக இருக்கும்போது மட்டும்தான். இடையில மைனஸ் வருது, எக்ஸ் மைனஸ் ஒய் வருது அப்படின்றப்போ நம்ம வந்து அப்படி போடக்கூடாது. ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், நம்ம குறியை வந்து பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து நாற்பத்தி அஞ்சு டிவைடட் பை பதினஞ்சு. இப்போ இது பாருங்கள், நம்ம இதை வந்து எத்தனாவது வாய்ப்பாடில் அடிக்கலாம்? அஞ்சாவது வாய்ப்பாடால் அடிக்கலாம் இல்லையா? ரெண்டுமே அஞ்சாவது வாய்ப்பாடில் வரும். இப்போ இதில் மூவஞ்சே பதினஞ்சு, இதில் ஒம்பத்தி அஞ்சே நாற்பத்தஞ்சு. இப்போது ஒன்பது இருக்குது, மூணு இருக்குது. இப்போ இது ரெண்டும் ஒரே வாய்ப்பாடில் வருமா? வரும். எந்த வாய்ப்பாடு? மூணாவது வாய்ப்பாடு. இப்போ ஒரு மூணு மூணு மும்மூணு ஒம்பது. ஸோ நமக்கு நம்பர் வந்து மூணு அப்படின்னு கிடைக்கிது. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் டேர்ம் என்ன இருக்குது? எக்ஸ். மேலே எக்ஸ் பவர் த்ரீ, கீழே எக்ஸ். எக்ஸ்னா எக்ஸ் பவர் ஒன். அப்போ ஆன்சர் என்ன கிடைக்கும்? X power two. அடுத்து ஒய், ஒய் பவர் டூ, கீழே ஒய். இப்போ y power two y power one அப்படின்னா ஒய் பவர் ஒன், அதாவது y. Okay, next z power four z, அப்போது இசட் பவர் த்ரீ. ஓகே, ரொம்ப சிம்பிளாகவே நம்மளாவே சால்வ் பண்ணிடலாம். நம்ம வந்து சரியாக பண்ணோம்னாவே போதும், நிறைய ஸ்டெப்ஸ் எல்லாம் நம்ம எழுதணும்னு அவசியம் கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து சம் பாருங்கள். Three x y the whole square divided by ஒன்பது எக்ஸ் ஒய். எப்பயுமே நம்ம இந்த மாதிரி காம்பினேஷனில் வந்துச்சுன்னா போர்ட் மாஸ் விதியை தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஓகேவா? போர்ட் மாஸ் படி ஃபஸ்ட்டு வந்து ப்ராக்கெட், ப்ராக்கெட்டில் உள்ளதை தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணணும். ஓகேவா? இப்போ three x y the whole square, இந்த ஹோல் ஸ்கொயர் அப்படின்னா இந்த மூணு எக்ஸு ஒய் மூணையுமே நம்ம என்ன பண்ணணும்? ஸ்கொயர் பண்ணணும். ஓகேவா? அதாவது மும்மூணே எத்தனை? ஒன்பது. எக்ஸு இன்ட்டு எக்ஸு, அப்போ எக்ஸு ஸ்கொயர்டு ஒய் ஸ்கொயர்டு. இந்த ஸ்கொயர்டு எடுத்துகிட்டு போய் ஒவ்வொரு டேர்மோடையும் நம்ம எழுத போகிறோம், அவ்வளோதான். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வகுத்தல் ஒன்பது எக்ஸ் ஒய். ஸோ இதை நம்ம எப்படி எழுதலாம்? ஒன்பது x squared y squared divided by ஒன்பது எக்ஸ் ஒய். இப்போ பாருங்கள், நம்பர் பாருங்கள், ஒன்பது ஒன்பதுன்னு இருக்குது. அப்போ ஒரு ஒன்பது ஒன்பது, ஒரு ஒன்பதே ஒன்பது. ஸோ நம்பரே வராது நமக்கு. அடுத்து எக்ஸ் ஸ்கொயர் கீழே எக்ஸ், அப்போ இதை கழிச்சா என்ன கிடைக்கும்? X. Next y square y, அப்போது ஒய் அப்படின்ற ஆன்சர் கிடைக்கும்.